இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
222வது வசனம். இது வரைக்கும் அல்லாஹ் நிறைய விஷயங்கள் போரை பற்றி சொன்னான், தர்மத்தை பற்றி சொன்னான், இபாதத்தை பற்றி சொன்னான், கிப்லாவை பற்றி சொன்னான். இப்போ இங்கேருந்து ஒரு நீண்ட ஒரு 20-30 வசனத்துக்கு ஃபேமிலி ரூல்ஸ் வந்து அல்லாஹ் சொல்கிறான், குடும்ப சட்டங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குரானில் பொறுத்த வரைக்கும் சட்டத்திட்டங்கள் எந்த ஒரு சப்ஜெக்டை பற்றியும் அதிகமாக இருக்காது, முழுசாக இருக்காது. இந்த ஒரு டாப்பிக்கில் மட்டும், எது ஃபேமிலி ரூல்ஸை பற்றி மட்டும் குரானில் ஃபுல் சட்டங்கள் குரானில் மட்டும்தான் இருக்கும். ஹதீஸில் வந்து அவ்வளோவா கிடைக்காது. முழுக்க முழுக்க குரான்லேயே இது கிடைச்சிருக்கும். இதில் குரானில் அல்லாஹ் இது முழுக்க முழுக்க குரானில் இறங்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதில் வந்து மனிதர்கள் வந்து ஆய்வு பண்ண தேவையில்லை. வேறு சப்ஜெக்ட்லாம் பொருளாதாரம், குற்றவியல், அரசியல், மற்ற மற்ற சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து காலம் மாற மாற மனிதகுலம் வளர வளர புதிய ஆய்வுகள் வந்து செய்யப்படணும். ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் எல்லா காலத்துலேயும் ஃபிக்ஸடு. எல்லா காலத்துலேயும் அம்மா அம்மா தான், அப்பா அப்பா தான், பையன் பையன் தான், தம்பி தம்பி தான், அண்ணன் அண்ணன் தான். இதில் எதுவுமே மாறாது, ஃபிக்ஸடு. ஒரு வீடுங்கிறது எல்லா காலத்துலேயுமே ஒன்று தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு குடும்பத்துக்குள்ளே எத்தனை உறவுகள் இருந்துச்சோ அவ்வளோதான் உறவு. புதுசாக இன்றைக்கி யாராவது உறவுன்னு எக்ஸ்ட்ரா முளைச்சிருக்கா? அப்படி முளைக்க முடியாது. இன்னும் எந்த அளவுக்கு உறவுகள் இருந்துச்சோ அவ்வளோதான். அப்போது இது வந்து முடிஞ்சு போன வளர்ச்சி, மனித வளர்ச்சியில் குடும்ப துறை வந்து முடிஞ்சு போனது. அதனால் குரான்லேயே அல்லாஹ் ஃபுல்லாக வந்து அந்த சட்டங்களை டீட்டெயிலாக பதிவு பண்ணிட்டோம். மற்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் வந்து ஐடியாஸ் மட்டும்தான் இருக்கும். எப்படி சட்டம் இயற்றணும்னு கற்றுக் கொடுக்கும் குரான். குற்றவியல் சட்டமாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும். உதாரணத்துக்கு பொருளாதார சட்டம் இருக்குது, அதை பற்றி குரான் என்ன சொல்லும்? ஏழை கிட்ட பணம் போய் சேரணும், பணக்காரங்கிட்டயே காசு ரோலிங் ஆகிட்டு இருக்கக்கூடாது, இப்படி தான் பேசும். இதில் வந்து ஒரு பொருளுக்கு இவ்வளோ விலை வைங்க, இந்த பொருளுக்கு இவ்வளோ விலை வைங்க, தானியங்களுக்கெல்லாம் இந்த விலை வைங்க, எண்ணெய் வகைகளுக்கு இவ்வளோ விலை வைங்க, இப்படிலாம் குரான் எதுவுமே பேசாது. இப்படி பேசிச்சுன்னா பிரச்சனை வரும். ஏன்னா ஒரு ஊரில் தானியம் அதிகமாக கிடைக்கும், ஒரு ஊரில் எண்ணெய் அதிகமாக கிடைக்கும்.
புரியுதா? அப்போ இது மாதிரி ஃபிக்ஸடு ரேட்டு வைக்க முடியாது. அது வந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த சூழலை பொறுத்து, உற்பத்தியை பொறுத்து தான் நம்ம விலை நிர்ணயம் பண்ண முடியும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து குர்ஆன் வந்து சொல்கிற அந்த ஒன்லைன் சட்டமே போதுமானது. என்ன சொல்கிறான்? ஏழைக்கு பணம் போய்கிட்டே இருக்கணும், பணக்காரன்ட்டே காசு சுற்றிட்டு இருக்கக்கூடாது. அதுலேருந்து என்ன மீனிங்னா, ஏழை ஏழை ஆகிட்டே போகக்கூடாது, பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டே போகாது. இன்றைக்கி வந்து உலகத்தில் இருக்கிறது என்ன? ஏழை ஏழை ஆகிட்டே போகிறான். போன வருஷம் 10,000 ரூபா சம்பாரிச்சிட்டு இருந்த ஒரு ஏழைக்கு இந்த வருஷம் அந்த பணம் பத்த மாட்டேங்குது. அதே அளவுக்கு தான் வாழ்கிறான். வீட்டு வாடகை ஜாஸ்தி ஆயிடுச்சு, சாப்பிட்ற பொருட்கள் ஜாஸ்தி ஆயிடுச்சு, பெட்ரோல் விலைவாசி ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்போ இதில் ஏழை வந்து ஏழை ஆகிட்டே போகிறான். ஆனால் இந்த லாக்டவுன் டைம்லேயும் உலகத்தினுடைய பெரும் பெரும் பணக்காரர்களுடைய சொத்து மதிப்பு என்ன ஆயிடுச்சு? ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது எப்படி? அம்பானியோடைய சொத்து மதிப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு லாக்டவுன் டைமில். அதானியோடைய சொத்து மதிப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு, பல மடங்கு பெருகிடுச்சு. எப்படி? அப்போ இங்கே வந்து மிஸ்பேலன்ஸ் இருக்குல்ல, அங்கே தான் குர்ஆன் வந்து வெறும் உசூலாக சொல்லும். என்ன அந்த உசூல்கள் மட்டும் குர்ஆன் என்ன சொல்லுது, அது கொடுத்துருது. மற்ற இந்த ஃபேமிலி சட்டத்தை பொறுத்த வரைக்கும் உசூல் தர வேண்டியதில்லை, ஃபுல்லாகவே சொல்ல முடியும். அதனால் ஃபுல்லாகவே குர்ஆன் இங்கேருந்து பேசும். நான் சொன்னேன்ல, மூன்று விஷயங்கள் மனித குலத்துக்கு ரொம்ப பெரிய சவாலுன்ட்டு. ஆண் பெண் பேலன்ஸு, அரசாங்கம் குடிமக்கள் பேலன்ஸு, முதலாளிகள் தொழிலாளிகள் பேலன்ஸ். இந்த மூன்று பிரச்சனைகள் உலகத்தின் மிகப்பெரிய பிரச்சனைகள். இதில் வந்து மிகப்பெரிய உலகப் போர்களே இந்த பிரச்சனைகளுக்காக நடந்திருக்கு. இப்போ இந்த ஆயத்தை அல்லாஹ் சொல்கிறான், அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னும் மாதவிடாய் குறித்து உம்மிடம் கேட்கின்றார்கள், நீர் கூறும் அது ஒரு தூய்மையற்ற நிலை. ஆகவே மாதவிடாய் காலத்தில் பெண்களை விட்டு விலகியிருங்கள். மேலும் அவர்கள் தூய்மையாகும் வரை அவர்களை அணுகாதீர்கள். பிறகு அவர்கள் தூய்மையடைந்து விட்டால் அல்லாஹ் உங்களுக்கு ஏவிய முறைப்படி அவர்களிடம் செல்லுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் தீமையிலிருந்து விலகி இருப்பவர்களையும் தூய்மையை மேற்கொள்பவர்களையும் நேசிக்கிறான். இது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இயல்பான ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இதை பற்றி வந்து குர்ஆன் வந்து அல்லாஹ் பேசுகிறான். அதாவது அந்த காலத்துல எல்லாம் வந்து இந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து பேசவே மாட்டாங்க. இன்னைக்கு வந்து நவீன உலகம் என்ன சொல்லுது, இதை பற்றி ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணுங்கிறது. இப்போ இந்த அல்ல இடத்துல என்ன கொண்டு வரான், பெண்கள் எந்த அளவுக்கு மதிக்கிறான், பெண்களுடைய அந்த பிரச்சனையை இந்த இடத்துல கொண்டு வந்து குர்ஆனில் வந்து டிஸ்கஸ் பண்ணுறான். இது நம்ம தொழுகையில் ஓதுறோம். மற்றவங்களாம் என்ன, அந்த இப்போ கிரேட் இண்டியன் கிச்சன் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் என்ன பண்ணிடுவாங்க, ஒரு பெண்ணு வந்து புதுசாக கல்யாணம் ஆகி போகும், காஃபி கொண்டாந்து கொடுத்துருவா, தீட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணோடைய காஃபி கொண்டு போய் நீ எதுக்கு காஃபி செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து ஒதுக்கி வைப்பாங்க. இந்த நவீன காலத்தில் அந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அல்லாஹ் அந்த காலத்திலேயே எவ்வளோ மெச்சூரிட்டி, அதுவும் தன்னுடைய வேதத்தில் இப்போ தொழுகையில் இந்த வசனம் ஓதப்படும், ஆனால் தொழுகை தீட்டாகாது. அப்போ பெண்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய கண்ணியத்தை கொடுத்து, ஏன்னா இயற்கை அல்லாஹ் படைச்சவன், புரியுதா? குர்ஆன் வந்து யூரினை பற்றியும் பேசும், மோஷன் பற்றியும் பேசும்.
ஏன்னா அல்லாஹ் தானே யூரின் போக வச்சுருக்கான். அப்போ நபி வந்து அதுவும் கற்றுக் கொடுப்பார். ரசூல்லா பார்த்த யூதர்கள் வந்து கிண்டல் பண்ண, என்ன உங்கள் இறை தூதர் யூரின் போகிறதெல்லாம் கற்றுக் கொடுக்குறாராம அப்படின்னு கிண்டலாக கேட்கும். என்ன இறை தூதர்னா என்ன? ஏதோ ஆன்மீகம் கற்றுக் கொடுக்கணும், மனுஷன் எப்படி வாழணும் இதை கற்றுக் கொடுக்கணும். யூரின் போகிறதெல்லாம் கற்றுக் கொடுக்குறாராம. யூரின் போகிறது நமக்கு இருக்குது, உட்காந்து போகணும், இந்த கையில் சுத்தம் பண்ணக்கூடாது, இந்த லெஃப்ட் கையில் தான் சுத்தம் பண்ணணும், தண்ணியை கொண்டு சுத்தம் பண்ணணும், இதெல்லாம் கைடன்ஸ் இருக்குது. அது சொல்லாமன்னா அவர் அந்த சஹாபி பெருமை என்ன சொல்கிறார், இல்லை மோஷன் போகிறத எங்களுக்கு சொல்லி தர்றாரு. மோஷன் எப்படி போகணும், அதை எப்படி சுத்தம் பண்ணணும், எந்த விஷயத்தில் எந்தெந்த பொருளை வச்சு சுத்தம் பண்ணலாம், எந்தெந்த பொருளை பயன்படுத்தக்கூடாது, அதுலேயும் கைட் பண்ணுறாரு, அது எங்களுக்கு பெருமை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது இதெல்லாம் ரியாலிட்டி. அப்போ இதில் வந்து பெண்களுக்கு வந்து இது ஒரு கண்ணியம் கொடுத்துருக்கு. இந்த உலகம் வந்து இன்னைக்கு முஸ்லீம்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, குரானை ஒழுங்காக ஃபாலோ பண்ணாதனால இந்த பெண்களை வந்து ஏதோ மதங்கள் வந்து கொடுமைப்படுத்துது, பெண்களை வந்து இன்சல்ட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு இந்த மேற்கத்திய உலகம் வந்து என்ன பண்ணுறாங்க, பிரச்சாரம் பண்ணி பெண்களை கேன்வாஸ் பண்ணி அவங்கள நரகத்துக்கான பாதையில் இழுத்துட்டு போயிடுறாங்க. உங்கள் மனைவியர் உங்களுக்குரிய விளைநிலங்கள் ஆவர். எனவே நீங்கள் விரும்பும் முறையில் உங்களுடைய விளைநிலங்களுக்கு செல்லுங்கள். மேலும் உங்களுடைய வருங்காலத்திற்காக முன்கூட்டியே ஏதாவது செய்து கொள்வதில் அக்கறை காட்டுங்கள். அல்லாவின் கோபத்திலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் நிச்சயமாக நீங்கள் ஒரு நாள் அவனை சந்திக்கவிருக்கின்றீர்கள் என்பதை நன்கு அறிந்து கொள்ளுங்கள். இன்னும் நபியே, உம்முடைய அறிவுரைகளை ஏற்றுக்கொண்டிருப்போருக்கு வெற்றியையும் பாக்கியங்களையும் குறித்து நற்செய்தி கூறுவீராக. இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், மனித இனம் வளர்ச்சி அடையணும், மனித இனம் வளர்ச்சி அடையணும், அதற்கு நீங்க திருமணம் பண்ணுங்க, அந்த பெண்களை வந்து வச்சு அந்த மனித குலத்தை வளர்ச்சி பெருசாக்குங்க அப்படிங்கணும். இது இன்னைக்கு மேற்கத்திய உலகம் என்ன பண்ணுது, பெண்களை கல்யாணம் பண்ணாதீங்கங்குது, அப்படியே உல்டாவா பண்ணுது. இப்போ ஜப்பானை பற்றி ஒரு வீடியோ, அந்த தமிழ் ட்ரக்கருங்கிற அந்த அந்த ஆள் ஒருத்தர் போடுறான்ல, ஒரு பையன், அந்த பையன் வீடியோ போட்டிருக்கான். அங்கே என்ன மோஸ்ட்லி அவனும் கல்யாணமே பண்ணுறது இல்லையா, எல்லாம் என்ன பண்ணுறாங்க, நல்ல கம்பெனியில் ஜாபில் வேலை செய்கிறாங்க, எல்லாம் கோட்டு மாட்டியிருக்காங்க, சூட் மாட்டியிருக்காங்க. அவங்க செத்தாங்கன்னா அவ்வளோதான், அதோட பேட்சு காலி, அடுத்த பேட்ச் அந்த ஜப்பானு காலியாக இருக்குது. இதுதான் சூழ்நிலை. இப்போ என்ன பண்ணுது, கவர்மெண்ட் என்கரேஜ் பண்ணுது, தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணுங்க, அடுத்த வருஷத்துக்கு இன்னும் 50 வருஷம் கழிச்சு எவன் இருப்பான், எவனும் இருக்க மாட்டான். அந்த ஆண் பெண் ரேஷியோ குறைஞ்சிரும். இளைஞர்கள் வயதானவர்கள் மட்டும் இருப்பாங்க. 20 வருஷம் ஆயிடுச்சுன்னா குழந்தையே இருக்காது. இப்போ நம்ம குழந்தைன்னு பார்க்குறோம், நாளைக்கு நீங்கள் வந்து இளைஞர் ஆயிடுவீங்க. இளைஞர் நாம் ஒரு பேட்ச் அப்படியே மாறிட்டே இருக்கும். இது மனித குலம் ஆக்டிவாக இருக்கும், உலகம் ஆக்டிவாக இருக்கும். இளைஞர்கள் இருக்க போய் தான் அந்த உலகம் வந்து செழிப்பாக இருக்கும். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், மனித இனம் நாளைக்குன்னு ஏதாவது வருங்காலத்தை பற்றி முன்னாடியே கணக்கு போடுங்க அப்படிங்கிறான். கணக்கு அறிவு ஓட்டை யூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு. அதிலே இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த விட்டுட்டு போகிற சந்ததி வருங்காலத்தை பற்றி கணக்கு போடுங்க, கணக்கு போட்டு பாருங்க. அப்படி அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாயிங்க என்ன அர்த்தம்? அப்படி நீங்கள் விட்டுட்டு போகிற சந்ததி அல்லாஹ் கோபம் ஏற்படுத்தாத சந்ததியாக இருக்கட்டும். சும்மா தருதலைங்களை விட்டுட்டு போகாதீங்க, நல்ல குழந்தைகளை விட்டுட்டு போங்க. அவங்களுக்கு நாலேஜ் கொடுத்து அவங்களுக்கு வந்து கல்ச்சர் பண்ணி அவங்கள மெச்சூரிட்டி ஆக்கி அவங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து அல்லாஹ்வுடைய அந்த இரையச்சத்தை கற்றுக் கொடுத்து இந்த மாதிரியான ஒரு சொசைட்டியை உருவாக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். நன்மை செய்தல், இரையச்சத்துடன் வாழ்தல், மக்களிடையே இணக்கத்தை ஏற்படுத்துதல், அதாவது நல்லது செய்கிறது, பாவமான விஷயங்களை விட்டு ஒதுங்கி இருப்பது, மக்களிடையே இணக்கத்தை ஏற்படுத்துதல். மக்களிடத்துல சண்டை இருக்கிறதுனா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறான்னா அவனோட சால்வ் பண்ணி வைக்கிறது ஆகியவற்றுக்கு எதிராக நீங்கள் செய்யும் சத்தியங்களுக்கு அல்லாவின் பெயரை கருவியாக ஆக்கி கொள்ளாதீர்கள். அல்லாஹ் உங்கள் பேச்சுக்கள் அனைத்தையும் கேட்பவனாகவும் எல்லாவற்றை அறிபவனாகவும் இருக்கின்றான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? சத்தியம். சில பேர் என்ன பண்றாங்க, சத்தியம் பண்ணிடுறாங்க. நான் இனிமே உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்னேன்ல, அபூபக்கர் லியானோ அவங்க என்ன பண்ணிருந்தாங்க, ஒரு நபித்தோழர், மிஸ்தாங்கிறவர்னு நினைக்கிறேன் அவர் பேர். அந்த நபித்தோழருக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டு செலவுக்கு அவங்க தான் காசு கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ ஆயிஷா லியானு மேலே அவர் அவதூறு சொன்னோடனே என்ன பண்ணிடுறாரு, நிறுத்திடுறாரு. அல்லா மேலே சத்தியமாக இனிமேல் உங்களுக்கு காசு தர மாட்டேன்னாங்க. இப்போ மறுபடியும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வருது, எல்லாம் அவன் கெஞ்சுறான், ஏதோ ஒன்று ஆகுதுன்னு வச்சுக்கோ. இப்போ அல்லா மேலே சத்தியம் பண்ணிட்டோமே, இப்போ எப்படி நடந்துக்கிறது அப்படிங்கும்போது அல்லாஹ் சொல்கிறான், இந்த மாதிரி நல்லது செய்கிற விஷயத்தில் சத்தியம் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு என்னை வந்து என்ன ஒரு பிரச்சனையாக ஆக்காதீங்க. இரையச்சத்துடன் வாழ்கிறது. ஏதாவது ஒரு பாவமான விஷயத்தை சொல்லிட்டீங்க, நான் இனிமேல் டெய்லி உனக்கு அல்லா மேலே சத்தியமாக நான் உனக்கு வந்து டெய்லி வந்து உனக்கு சாராயம் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ட்டான். ஏதோ முதல்ல பேசியிருந்தான். இப்போ என்ன, நான் அல்லா மேலே சத்தியம் பண்ணி நான் உன்கிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டேன், இப்போ நான் டெய்லி வாங்கி கொடுக்கலன்னா நான் பாவி ஆயிடுவேன். நம்ம வாங்கி கொடுத்தாலும் நீ பாவி ஆயிடுவேன். இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணணும், அந்த சத்தியத்தை உடைக்கணும். அதே மாதிரி மக்களிடையே இணக்கத்தை ஏற்படுத்துது. இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டே இருக்கான், பக்கத்து வீட்டுக்காரனும் எதிர்த்த வீட்டுக்காரனும் சண்டை. இவன் டெய்லி போய் நம்மள போய் நின்று சண்டை போட்டே இருப்போம், ஏன் பஞ்சாயத்து பண்ணிட்டே இருப்போம். ஏ வேணாண்டா விருந்துங்கடான்ட்டு. அவன் என்ன பண்ணுறான், பலாருன்னு நீ யாரா நடுவுலன்ட்டு ஒரு நாள் நம்மளை விட்டுட்டான். இப்போ நம்ம என்ன ஆயிரும், அல்லா மேலே சத்தியமாக இனிமேல் நீங்கள் நாசமாக போங்க, இப்படியே அடிச்சிட்டு சாவுங்க, நான் அவன் நடுவில் வரவே மாட்டேன்னு. இப்போ அடுத்த நாள் பக்கத்து வீட்டுக்கார அந்த அவங்களோட இருக்காங்கன்னா அவங்களுடைய அந்த பொண்டாட்டி வந்து கூப்பிடுது, என் புருஷன் முன்னாடி வீட்டுக்காரரும் அடிச்சுக்கிறான் கொஞ்சம் வாங்கன்ட்டு. இப்போ என்னங்கிறது, சண்டை போட்டு நான் தான் வரமாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டேன்னு. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் உன் சத்தியத்தை வச்சு சத்தியத்தை தூக்கி போட்டுருங்க, பிரச்சனையை போய் சால்வ் பண்ணுங்க, அது நல்லது தானே. விட்டுருந்தா அவங்க அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு அது கொலையிலே கூட போய் முடியும், குடும்பங்கள் அனாதையாக கூட போயிடும். அப்போ இந்த மாதிரி விஷயத்தில் இது மாதிரி நிறைய நடக்கும். நம்மளே என்ன பண்ணுவோம், சொந்தக்காரங்கிட்ட இனிமேல் உங்கள் பிரச்சனைக்கு நான் வரமாட்டேன் அப்படின்றோம். அதெல்லாம் வரக்கூடாது, போகணும். அது நல்லது அப்படின்னு இருக்கும்போது நல்லதுக்கு எப்பயுமே என்ன பண்ணணும், நம்ம சொல்லிட்டோமே, நம்ம வாக்கு கொடுத்துட்டோமெல்லாம் வாக்கெல்லாம் தூக்கி குப்பையில் போடணும். இதுக்கு வந்து பரிகாரம் செய்யணும். இப்போ அல்லாவுடைய வாக்கு தூக்கி போடுறோம்ல, அதுக்குன்னு அல்லாஹ் வந்து டம்மி ஆக்கிடக்கூடாது. அப்போ அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. அதுக்கு வந்து அல்லாஹ் என்ன பண்ணுறான்னா அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அது சரியான ஞாபகம் இல்லை, அது மாயுதால வரும். மோஸ்ட்லி என்னன்னா அது 10 ஏழைகளுக்கு உணவு தர்றதா இருக்கும்னு நினைக்கிறேன், அல்லது சரியான ஞாபகம் இல்லை. 10 ஏழை அல்லது 3 ஏழையாக இருக்கும். இப்போது இதெல்லாம் வந்து ஆக்காதீங்க சத்தியத்தை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். உள்நோக்கம் எதுவுமின்றி தற்செயலாக நீங்கள் செய்யும் அபத்தமான சத்தியங்களுக்காக அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான். ஆனால் நீங்கள் உளப்பூர்வமாக செய்த சத்தியங்களுக்காக நிச்சயமாக அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிப்பான். இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், தற்செயலாக நீங்கள் செய்யும் சத்தியம், சும்மா கேஷுவலாக சத்தியம் பண்ணுறீங்க, அந்த சத்தியத்துக்கு வெயிட்டு கிடையாதுன்ட்டு. இதெல்லாம் கணக்கு வச்சுட்டு என்ன பண்ணும், நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது சத்தியம் வந்து பண்ணணும். சத்தியமாக நான் மிட்டாய் சாப்பிட மாட்டேன், சத்தியமாக நான் இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், நான் கேஷுவலாக சத்தியம் பண்ணேன் அப்படின்னு டாவு போடணும். என்ன இதெல்லாம் சொல்லும் போதே தெரியும் உன் மைண்டில் என்ன ஓடுன்ட்டு. என்ன இந்த 10ஆம் நம்பர் வேலையை என்ன பண்ணும், தூக்கி போட்டுடணும். இது யாருக்கு அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா அரபுகளுடைய கல்ச்சர் அப்படி. உமர் சீரீஸில் வருது இல்லை, எதுக்கு எடுத்தாலும் அவங்க வல்லாஹி வல்லாஹிம்பாங்க. அவங்க பேசினாலே வல்லாஹிம்பாங்க. வல்லாஹி நான் விட மாட்டேன், வல்லாஹி நான் இதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், வல்லாஹி நான் போகாமல் இருக்க மாட்டேன்ட்டு. இவங்க வாயில் வர்றதே ஸ்டார்டிங்கு வல்லாஹி வரும், எண்டிங்கில் வல்லாஹி வரும். வல்லாஹின்னா என்ன, அல்லாஹ் மேலே சத்தியமான அர்த்தம். அப்போ இவங்க பேச்சு வழக்கமாக அது ஆயிருச்சு. இப்போ இவன் மொம்ம இவன் ஆஷிக் பேசுகிறான்ல, துமாரி பேட்டிக்கு துமாரி பேட்டிக்குன்ட்டு, அந்த மாதிரி டைலாகாக அது ஆயிருச்சு. எது வல்லாஹிங்கிறது? அது பேச்சு அவங்க என்ன தெரிஞ்சு பேசுகிறாங்கன்னே அவங்களுக்கு தெரியல. அதெல்லாம் என்ன சொல்கிறான், இப்படி அபத்தியமான சத்தியங்களுக்கு அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டேன். இப்படி குற்றம் பிடிச்சாங்கன்னா அவங்க ஒரு நாளைக்கு 50 சத்தியம் பண்ணுவாங்க. யாரு? அபூஜையில். இவங்க அபூஜையில் விட அவனா குரானை பார்த்துட்டு சத்தியம் பரிகாரம் எல்லாம் பேசிட்டு இருப்பான். உமர் லியானும் இருக்கட்டும், அபுபக்கர் ரலியானா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் எப்படி வாயை திறந்தாலே சத்தியம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த சத்தியம் ஒரு கணக்கிலேயே வராதுங்கிறான். அதே மாதிரி நாமளும் வந்து மறதியாக சத்தியம் பண்ணிடுவோம். சத்தியமாக நம்ம சொல்கிறோம், சத்தியமாக சத்தியமாக வச்சுக்கோங்க, சத்தியமாக அப்படி சத்தியம்னாலே அல்லாஹ் மேலே சத்தியம் பண்ணாதான் அர்த்தம். இது மாதிரி மைண்டில் இல்லாத சத்தியங்கள், புரியுதா? அதுக்குன்னு நீ பிளான் பண்ணி என்ன இப்போதைக்கு ஏமாத்திரலாம், சத்தியம் பண்ணால் விட்டுருவாங்க, இல்லை நான் அந்த அர்த்தத்தில் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு என்ன இல்லை மாய்க்கு ஏதாவது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் நான் அந்த மீனிங்கில் சொல்லலை, அல்லாஹ் எனக்கு குற்றம் பிடிக்க மாட்டான்ட்டு நீ இந்த மாதிரிலாம் எடுப்ப. ஏன்னா நீ வக்கீல் புத்தி உனக்கு அந்த அந்த இந்த புத்தி இருக்குது, சரியா? அதனால் அந்த டெக்னிக் வந்து யூஸ் பண்ண, இது யூஸ் பண்ணிடாத. அதனால் இப்போவே உனக்கு தகவல் தனியாக சொல். நீங்கள் உளப்பூர்வமாக செய்த சத்தியங்களுக்காக நிச்சயமாக அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிப்பான். நீங்கள் ஒருத்தர் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி அழுத்தி சொல்கிறீங்க, கண்டிப்பாக நான் வந்து செய்வேன் அப்படின்னா அந்த சத்தியத்தை கணக்கல்ல வச்சுக்குவான். மேலும் அல்லாஹ் பெரும் மன்னிப்பாளனாகவும் அதிகம் சகிப்பு தன்மையுடையவனாகவும் இருக்கிறான். இப்போ அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாகவும் இருக்கான், சகிப்பு தன்மையுடையவனும் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இதில் இந்த மன்னிக்கிறது, சகிப்புத்தன்மை எல்லாம் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரியான சின்ன சத்தியங்கள் நான் சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன். பெரிய சத்தியங்களும் பரிகாரம் செஞ்சால் நான் விட்டுறேங்கிறான்ல, பரிகாரம் செஞ்சாலும் எல்லாம் மன்னிக்கணும் இல்லை. சும்மா இந்தா உனக்கு என்ன 10 ஏழைக்கு சாப்பாடு தானே, இந்தா தூக்கி போட்டு போகிறேன், இந்த டோன் இருக்கக்கூடாது. புரியுதா? அதுவும் வந்து சத்தியம்தான் பண்ணிட்டோம், தெரியாமல் ஆகிப்போச்சு, அதுக்கு ஒரு வெயிட் இருக்கணும். சத்தியம் இல்லை, படச்சிட்டா போகுது, 10 ஏழைக்கு சாப்பாடு கொடுத்தா போதும் தானே, என்ன ஒரு 2 பரோட்டா 10 ரூபா வருமா, 100 ரூபானா 100 ரூபாவில் தூக்கி அப்படி ஆயிடக்கூடாது. சத்தியம் தூக்கி போட்டாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும், உனக்கு ஒரு வருந்துதல் இருக்கணும், உனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கணும். இந்த அடாவடித்தனமாக காசு தானே போயிட்டு போகுது அப்படிங்கிற அந்த திமிரு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அதுக்காக தான் சொல்கிறான் மன்னிக்கணும். ஏன் மன்னிக்கணும்? அல்லாட்ட நீ பிச்சை தான் எடுக்கிறோம். எது அந்த சத்தியத்துக்கு நம்ம பரிகாரம் செஞ்சாலும் அல்லாட்ட நம்ம பிச்சை தான் எடுக்கிறோம். இல்லை வச்சு நம்மளை குற்றம் பிடிக்கணும்னு நல்லா முடிவு பண்ணிட்டான்னா அவ்வளோதான். ஏன்னா அதுக்கு தான் எல்லா பேரும் யூஸ் பண்ணவே கூடாது. புரியுதா? நமக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வருதுன்னு மோஸ்ட்லி சத்தியத்துக்கு போகவே கூடாது. ஏன்னா நம்ம ஸ்ட்ராங் எவ்வளோன்னு நமக்கு தெரியும், தாங்க மாட்டோம் அப்படிங்கிறத முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணும், எல்லா வரைக்கும் விஷயத்தை கொண்டு போகாமல் நமக்குள்ளேயே சால்வ் பண்ணிக்க பார்க்கணும்.